ஹாய் கைஸ், ரொம்ப நாளாக வந்து கல்யாணமே ஆகாத இருப்பாங்க. அது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு சிறப்பு பரிகாரத்தை தான் நான் இப்போ சொல்கிறேன். இருபத்தி ஓரு வெத்தலை எடுத்துக்கின்னு இருபத்தி ஓரு மஞ்சள், அதாவது மஞ்சள் கட்டி இருக்குல்ல, இந்த தாலிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்களே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கட்டும் போது மஞ்சள், இதை படத்தெல்லாம் பார்ப்பீங்கள, மஞ்சள் கயிறு, அந்த மஞ்சள் கட்டியிருப்பாங்களே வேறு, அது மாதிரி அந்த க அந்த மஞ்சளே வேணாம், மஞ்சள் புரியுதுங்களா? இருபத்தோரு மஞ்சள் எடுத்து அந்த வெத்தலையில் வச்சு சுருட்டிக்கோங்க. இருபத்தோரு வெத்தலை இருபத்தோரு மஞ்சள் கட்டி எடுத்து வெத் ஒவ்வொரு வெத்தலையில் எடுத்து ஒவ்வொரு மஞ்சள் ஒவ்வொரு வெத்தலை எடுத்து நல்லா சுருட்டிக்க. சுருட்டி மஞ்சள் நூலில் கட்டி மஞ்சள் நூலில் வந்து நல்லா சுற்றி கட்டுங்க. ஒவ்வொன்றா தனித்தனியாக கட்டுங்க. கட்டிட்டு அதுக்கப்புறம் இருபத்தி ஒன்றும் அதே மாதிரி மஞ்சள் வச்சு வெத்தலையை வச்சு கட்டிட்டு உள்ளே வச்சு மஞ்சள் உள்ளே வச்சு வெத்தலை வச்சு ஃபுல்லாக கட்டிட்டு இருபத்தொன்று கட்டிடுங்க. ரவுண்ட் அப்படியே சுற்றி சுற்றி கட்டி வச்சுக்கோங்க. அப்புறம் பூ மாலை கட்டுற மாதிரி இருபத்தொன்னையும் ஒரு மாலை மாதிரி மஞ்சள் கயிறில் வந்து கட்டிடுங்க. நீங்கள் வெத்தலையும் மஞ்சள் கொம்பும் வந்து வச்சு சுற்றுறது வந்து மஞ்சள் கயிறில் தான் சுற்றணும். அப்புறம் மஞ்சள் தண்ணியில் வந்து நல்லா மஞ்சள் வெள்ளத்தை நூல் எடுத்து தண்ணியில் நனைச்சி மஞ்சள் கயிறு மாதிரி பண்ணி ஒரு தா மாலை மாதிரி கட்டி எங்கேயாவது கோயிலில் விசேஷம் நடக்கும்போது என்ன பண்ணுற, க எந்த கோயில் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் போய் கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிவிட்டு நீங்கள் அந்த மஞ்சள் மாலையை எடுத்துகிட்டு போயிட்டு சாமி பாதத்துலேயோ இல்லை சாமி பக்கத்துலேயோ வேண்டி வச்சிடணும். இந்த மாதிரி எங்களுக்கு கல்யாணம் நடக்கணும், அவங்க பேர் சொல்லி ஜா நட்சத்திரத்தை சொல்லி நீங்கள் அது மாதிரி பண்ணிட்டு வந்துடணும். போட்டு வேண்டிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி வந்து நிறைய பேர் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. நீங்களும் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதை லைக் பண்ணுங்கள்.